அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரிய கிரகணம் நிகழ இருக்குங்க. இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணமானது இந்த அக்டோபர் மாதத்தில் நிகழ இருக்கு. இந்த சூரிய கிரகணத்தால் நடக்கக்கூடிய ராசிகளுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் இருக்க போகுது, குறிப்பாக ஒரு சிலருக்கு கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு கண்டிப்பாக யோகம்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தால் என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே நல்லது நடக்கும் என்று மனதில் வேண்டிக் கொண்டு, சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயமுமே நடக்கிறது எதிர்மறையாகவே இருக்குது அப்படின்னு நீங்கள் ரொம்ப கவலைப்படுறீங்களா? நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்க மாட்டேங்குது, நினைக்கிற வேலை கிடைக்கல, நான் நான் வந்து இந்த மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சேன் அதை என்னால் கட்ட முடியல அப்படின்லாம் நீங்கள் கவலையில் இருக்கீங்க அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் ஜோதிட பலன் கேளுங்க. கண்டிப்பாக அவர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றம் இருக்கும். வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். நாம் இப்போ இந்த அமாவாசையில் நடக்கக்கூடிய சூரிய கிரகணத்தை பற்றி தாங்க பார்க்குறோம். பொதுவாகவே கிரகணங்களால் ராசிகள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு சுப பலன்களும் சிலருக்கு அசுப பலன்களும் கிடைக்கும் என்று கூட சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த ஆண்டினுடைய கடைசி சூரிய கிரகணம் பித்ருபக்ஷ அமாவாசை நாளில் நிகழ இருக்கு. இதனால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இரண்டாவது சூரிய கிரகணம் அக்டோபர் இரண்டாம் தேதி மகாலய பட்ச அமாவாசை அன்னைக்கு நிகழுது. இதனால் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு எல்லாமே அதிர்ஷ்டமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அத்தோடு தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். நினைத்தது அனைத்தும் நடக்கும். திடீர் பணவரவு கண்டிப்பாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வணிகர்கள் பல சிறந்த வாய்ப்புகளை பெறுவாங்க. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பது குறித்து நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். சூரிய கிரகணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் இரண்டாம் தேதி அன்று இரவு ஒன்பது பதினான்கு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று பதினேழு மணிக்கு முடிவடையுது. இந்த சூரிய கிரகணம் புரட்டாசி மாத அமாவாசை திதியில நிகழுது. இந்த நாள் மகாலய பட்ச அமாவாசை திதியா இருக்கும். இந்த சூரிய கிரகணத்தை இந்தியாவில் பார்க்க முடியாது.
Then America, Arctic, Argentina, Brazil, Peru, Fiji, Chile, Antarctica, Pacific பெருங்கடல் அப்படின்னு சில பகுதிகளில் இந்த கிரகணத்தை பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசி. ரிஷபராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய வருமான ஆதாரங்கள் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகணத்தால் உண்டு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது உங்களுடைய நிதி நிலையை பலப்படுத்தலாம். பணியிடத்தில் உங்களுடைய கடின உழைப்புக்கு பலன் அளிக்கும். மேலும் உங்களுடைய முயற்சிகள் பாராட்ட பெறும். அனைத்து வகையிலும் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். குடும்பத்திலும் பாராட்டு கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. மகாலய அமாவாசையில் யாருக்காவது உணவு தானம் கொடுக்கறது இந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் ரிஷபராசிக்காரர்கள் என்றால் உங்களுடைய ராசியை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அதே போல் அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு உங்களது நம்பிக்கையும் ஆற்றலும் அதிகரிக்கக்கூடிய விஷயமா இந்த சூரிய கிரகணம் இருக்கும். உங்களுடைய தொழில் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய முடிவுகளை அடைவீங்க. மேலும் படைப்பாற்றல் உங்களது பணி அணுகுமுறையில் பிரதிபலிக்கும். நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பமாகிருக்கு. மேலும் மகாலய அமாவாசையில் பசுவிற்கு பச்சை கீரையை கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. பித்ரு சாபம் நீங்கி இன்னும் அதிகமான பலனை பெறுவீங்க. இதே போல் அடுத்ததாக தனுசு ராசி. ராசி ராசி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு சூரிய கிரகணத்தால் மாற்றம் இருக்கும். நண்பர்களுடைய முழு ஆதரவையும் பெறுவீங்க. வராமல் இருந்த பணம் கூட வீடு தேடி வந்து சேரும். கணவன் மனைவி உறவு பலப்படும். நினைத்த காரியங்கள் வெற்றி பெறும். உங்களால் முடிந்த உதவியை நீங்கள் கண்டிப்பாக செய்வது உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே போல் மேலும் இந்த நாளில் சூரியன், புதன், ராகு, கேது ஆகியோர் அசுப நிலையில் இருப்பதால் சிலருக்கு வாழ்க்கையில் குழப்பம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை அனைவருமே இந்த நாளில் யாருக்காவது அன்னதானம் செய்கிறது ரொம்ப நல்லது. மேலும் உங்களுக்கு வர இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று கூட நீங்கள் நம்புங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் மேலும் இந்த கிரகணத்தால் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த சூரிய கிரகணம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குடும்பத்தில் சமரசம் நிலவுவதோடு எதுவுமே சுமூகமானதாக இருக்கும். அதோடு க அடுத்ததாக கடகம் ராசி. கடகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ரொம்பவே சாதகமானதாக இருக்கும். வணிகத்தில் முன்னேற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் குடும்ப உறவுகள் மேம்படும். நிலுவை தொகைகள் வசூலாகும். ஆன்மீக பணிகளில் ரொம்பவே ஆர்வம் காட்டுவீங்களா நீங்கள் இருப்பீங்க.
அடுத்ததாக விருச்சகம். இந்த அக்டோபர் மாதத்தில் நிகழக்கூடிய சூரிய கிரகணம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சிறந்த பலனை கொடுக்கக்கூடியதாக அமையும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணிகள் கண்டிப்பாக முடிவுக்கு வரும். சொந்த தொழில் செய்து வரக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சூரிய கிரகணம் இந்த மூன்று ராசிகளின் வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்களை கொண்டு வரக்கூடியதா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இந்த இந்த அமாவாசையானது மகாலயபட்ச அமாவாசையிலேயே இந்த கிரகணமானது நிகழ இருக்கு அப்படின்னு சொல்கிறபோது குறிப்பிட்டு இந்த நாளில் வரக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தால் ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்னு யோசிக்கலாம். அதாவது அமாவாசையில் இந்த கிரகணம் ஏற்படுவதால் பலரும் இந்த நாளில் வழிபாடுகள் செய்கிறது செய்வது செய்ய மாட்டாங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னே சொல்கிறாங்க. கிரகணங்களின் நேரத்தில் மேற்கொள்ளப்படக்கூடிய தர்ப்பணங்கள், தானங்கள் போன்றவை எளிதில் பலன்களை தராது அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. முன்னோர்களும் நம்மளுடைய கடமைகளை செய்வது நலமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாளில் நாம் அதை இதையும் யோசிக்காமல் முன்னோர்களுக்கான கடன்களை செய்வது நல்லது தான் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த சூரிய கிரகணமானது இங்கே நம்ம இந்த இடத்துல இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்கிறதால இரவு நேரத்தில் வர்றதால அதற்கு பிறகு நம்ம மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் பெரிதாக எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் இந்த கிரகணமானது முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படலை அப்படின்னாலும் அதனுடைய தாக்கம் இருக்கும். அதனால் நம்ம கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப பயந்துக்கலாம் வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் உணவுகள் எடுத்துக்கும் போது அந்த சரியான இந்த கிரகண நேரத்தில் உணவு சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதோடு வெளியில் வராமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் நிரந்தர நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனை வரும். கடினமான உணவுகளை சாப்பிட்றது தவிர்க்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ஜீரணிக்க அது கடினமாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் இதெல்லாம் சொல்கிறாங்க. மற்றும் அசௌகரியத்தை ஏற்படுத்தக்கூடியதாக அவை அமையும். ஆற்றலை அதிகரிக்க லேசான சத்தான உணவுகளை சாப்பிட்றது தான் கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. சூரிய கிரகணத்தின் போது தலை சுற்றல், குமட்டல் அல்லது மூச்சு திணறல் போன்ற ஏதாவது அசாதாரண அறிகுறிகளை சந்தித்தீங்க அப்படின்னா உடனடியாக மருத்துவ உதவியை நாடுவது நல்லது. மிகவும் கடுமையான உடல்நல பிரச்சனையின் அறிகுறியாக நிறைய பிரச்சனைகள் வரலாம். அதே போல் நீங்கள் பீதி அடைய வேண்டாம். சூரிய கிரகணங்கள் பிரமிக்க வைக்கக்கூடிய நிகழ்வுகளாக இருந்தாலும் உடல்நலம் அல்லது குழந்தையினுடைய ஆரோக்கியத்தை பற்றி நம்ம அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. நம்ம எளிய முன்னெச்சரிக்கையோடு இருந்தாலே போதுமானது அப்படின்னு சொல்லலாம். கருவுற்றிருக்கக்கூடிய பெண்கள் சூரிய கிரகணத்தின் போது சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். இதனால் தங்களையும் தங்களுடைய வயிற்றில் இருக்கக்கூடிய குழந்தையையும் அபாயத்தில் இருந்து பாதுகாக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை என்ன அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொண்டு மேற்கொண்டாலே போதுமானது.
நாம் அதை கடைபிடித்தாலே எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. சாதாரணமாகவே கிரகணத்திற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பு சாப்பிடணும். அதே போல் கிரகணம் முடிந்து இரண்டு மணி நேரத்திற்கு பின்பு வேணால் சாப்பிடலாம். கிரகண நேரத்தில் சாப்பிடக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுபோல் கிரகண நேரத்தில் கோவில்கள் திறக்காமல் இருக்கும். இவையெல்லாம் நாம் இங்கே வந்து இப்போது பாதிப்பு இல்லை அப்படிங்கிறதால கோவில்கள் திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி இந்த சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வரும்போது நிறைய விஷயங்கள் நாம் கடைபிடிக்க வேண்டியதாக இருக்கும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த கிரகணத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு, நாம் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற நிறைய பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.